Hindu Tamil Thisai Anandajothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபகிருது வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது தனுர் மாதமான மார்கழி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 20 டிசம்பர் 2023. அன்றைய தினம் வளர்பிறை நவமியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மாலை 5:23க்கு உதயாதி நாழிகை 27:13க்கு ரிஷப லக்னத்தில் சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்த மாதிரி மாறக்கூடிய சனி பகவான் அடுத்து வரக்கூடிய 2 வருடங்களுக்கு கும்பராசியில இருந்து அருளாசி வழங்குவார். சனி பகவானுடைய பார்வைகளான 3ஆம் பார்வை மேஷராசியிலும், 7ஆம் பார்வை சிம்ம ராசியிலும், 10ஆம் பார்வை விருச்சிக ராசியிலும் விழுகிறது. செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்கிறார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசி 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தின் மீது விழுகிறது. இதே வேளையில குரு பகவான் ராசியில் இருக்க வரக்கூடிய புத்தாண்டு மே 1ஆம் தேதி குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு போறார். இப்போ நம்ம அந்த கிரகங்களையும் நாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம் பலாபலன்கள் சொல்லணும். கிட்டத்தட்ட மேஷராசிக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நேரம் வந்திருக்கு. சனி பகவானுடைய பார்வை ராசியில விழுது. இருந்தாலும் மற்ற கிரகங்கள், இப்போ உதாரணமாக நம்ம குரு பகவானுடைய ஒரு சஞ்சாரம், ராகு கேதுக்களுடைய ஒரு சஞ்சாரம், ராசிநாதன் செவ்வாயினுடைய ஒரு நகர்வு, இது எல்லாத்தையுமே நாம் கணக்கில் எடுத்துக்கணும்.
கொஞ்சம் எந்த ஒரு விஷயமானாலும் இரட்டை மனநிலை உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற இரட்டை மனநிலை உண்டாகலாம். கொஞ்சம் பொறுமையாக கவனமாக ஆராய்ந்து பார்த்து எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுக்கணும். குடும்பத்தில் ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் அது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தினாலும் குடும்பத்தாருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சகோதர சகோதரியிடம் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்கள் இவர்களால் ஒரு பெரிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார் சனி பகவான். வக்ரத்தில் இருந்தாலும் கூட ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். இனிமேல் திருமணம் நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி லவ்லாம் யாராவது பண்ணிட்டு இருந்தால் அந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகிடும் இந்த வருஷத்தில். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மேம்பாடு காணப்படும். மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத பயம், கற்பனை இதெல்லாம் உண்டாகலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் மிக கடுமையான வேலை பளு இருக்கும். அதாவது ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். பொருளாதாரம் நிறைய வரும், நிறைய சேமிக்க முடியும். அது மாதிரி பயணங்கள், நிறைய பயணங்கள் போக முடியும். நிறைய தர்ம காரியங்கள் உங்களால் செய்ய முடியும். உத்தியோகத்தினருக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை மாற்றம்ங்கிறது வந்தாச்சு. நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இனிமே கண்டிப்பாக அந்த வேலை மாற்றம் அப்படிங்கிறது உறுதி. ரொம்பவே நல்லா இருக்குது. பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு ஒரு யோகமான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப ஒரு யோகமான பலன்கள் கிடைக்கும். அது மாதிரி மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை அது எல்லாமே விலகும். கலைத்துறையினரை பொறுத்தவரை தைரியமாக தன்னம்பிக்கையாக நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கலாம். அரசியல் துறையினரை பொறுத்தவரை பலவிதமான மாற்றங்கள் வந்து சேரும். மெயினாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு புதிய எழுச்சி, தன்னம்பிக்கை உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
ரிஷபராசி அன்பர்களுக்கு 12/12/2014க்கு பிறகு 20/12/2023 வரைக்கும் எந்த விஷயத்தை செஞ்சாலும் குழப்பம், சங்கடம், இந்த மாதிரி. குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி 2024 உங்கள் ராசிக்கு வந்துடுறார். அடுத்து நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்குள்ள 2 குரு பெயர்ச்சி. இப்போ ரிஷப ராசிக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது முதல் விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், கடன் பிரச்சனைகள் நீங்கும். நிறைய கடன் வாங்கியாச்சு. அது மாதிரி டெசிஷன் மேக்கிங்கில் ப்ராப்ளம், முடிவெடுப்பதில் கடுமையான குழப்பம். ஒரு இடத்துக்கு போறியா அப்படின்னு கேட்டால் ரெண்டே பதில் தான், ஒன்று போவேன், இல்லை போக மாட்டேன். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, போனாலும் போவேன், போகாட்டாலும் இல்லை, இல்லை போய்கிட்டு இருக்கேன், ஒரு குழப்பமான பதில். இனிமே அதெல்லாம் கண்டிப்பான முறையில் மாறும். மனசுக்குள்ள ஒரு பயம், கவலை, இது எல்லாமே நீங்கிடும். குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் இந்த வருஷத்துல உண்டு. சுப செலவுகள் ஏற்படும். அதாவது உங்க குடும்பத்தில் உங்க மூலமா மற்றவாளுக்கு நீங்க செலவு பண்ணி சுபகாரியங்கள் நடத்துகிற மாதிரியான விஷயங்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. அது மாதிரி ரிஷப ராசிக்கு சனி வந்து பாக்யாதிபதி, தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லலாம். அவர் தொழில் ஸ்தானத்துல ஆட்சியா இருக்கார். நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் வீடு, மண், மனை, மாத்ருஸ்தானம், கல்விஸ்தானம். அப்போ தாயார் தாய் வழி உறவினருடன் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரலாம். நீங்க கொஞ்சம் பார்த்து நீக்கு போக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இப்போ வீடு, மண், மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸை கொஞ்சம் கரெக்டாக படித்து சரியாக இருக்கா, ஏதாவது வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்கா, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வரும், கவலைப்பட வேண்டாம். நிறைய பேர் பயமுறுத்துறாங்க, பயப்படாதீங்க. அதிகமான வேலை பளு இருக்கும், நிறைய பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் இருக்கும், சுப விரயமும் ஏற்படும். தொழில் விரிவாக்கம், அதை மாதிரி தொழில் கூடத்துக்குன்னு புதிய உபகரணங்கள் வாங்குறது, நிறைய ஃபாரின் ட்ரிப்பு போகிறது, நிறைய பேருக்கு விசா சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இதில் சரியாயிடும். நிறைய பேருக்கு பிஆர் கிடைக்கும்.
க்ரீன் கார்டெலாம் யாராவது அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். விசா வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுங்க, தைரியமாக இருங்க. எக்ஸ்டெண்ட் ஆகும், தைரியமாக இருங்க. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலலாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக நடந்துக்கணும். அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக நீங்கள் நடந்துக்கணும். அந்த மாதிரி நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் அவர்களை வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்து, பெரிய லெவலில் ஒரு ஆப்ரேஷன் அந்த மாதிரியெல்லாம் வரலாம். உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஸ்ரத்தையாக பார்த்துக்க வேண்டியது. அது மாதிரி பெண்களுக்கு குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்தவரை நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். புதிய ப்ராஜெக்ட்ஸ் உங்களால் செய்ய முடியும். அரசியல் துறையினரை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சியில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், கடன் பிரச்சனைகள் விலகும். தினசரி மாரியம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு, அதாவது சனிப்பெயர்ச்சி பலன்கள் எங்க போட்டாலும் தேடி போய் படிக்கக்கூடிய ராசியில, தேடி போய் பார்க்கக்கூடிய ராசியில முக்கியமான ராசி மிதுன ராசி. சொல்லணும்னா துயரம். 5/12/2017லேருந்து 6 வருஷங்க போட்டு வாட்டி எடுத்துடுத்து. மிதுன ராசிக்கு உயிர் மட்டும்தான் போகலை, அந்த அளவுக்கு மிக கடுமையான பிரச்சனைகள். இப்போ அதெல்லாம் நீங்கியாச்சு. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு பெரிய இருட்டுலேருந்து ஒரு ஒளி உங்களுக்கு வந்திருக்கு வாழ்க்கையில். கவலைப்பட வேண்டாம், நிறைய நல்ல காரியங்கள் நடக்க போகிறது. அடுத்தடுத்து அடுத்து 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 நிறைய நல்ல காரியங்கள் நடக்க போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு களத்திர ஸ்தானத்தில் இருந்தது கண்டச்சனியாலேயோ, அதாவது 2017லேருந்து 2020 வரைக்கும், அப்புறம் 2020லேருந்து 2023 வரைக்கும் அஷ்டமத்து சனி, இதனால திருமணம் தடைபடலை. மேனுவல் எரர். நிறைய பேர் வந்து உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியில் கல்யாணம் பண்ணக்கூடாது, கண்டச்சனியில் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தா நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் விளையாண்டுட்டா சனி பகவானை விட. மேனுவல் எரர்னு தான் சொல்லணும் அதை. அப்போ அந்த மாதிரி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இப்போ புதுசாக வேற நிறைய பேர் கிடைக்கும். 12ஆம் இடத்துல குரு வர அப்படின்னு சொல்லி ஜனனகால ஜாதகத்தை கணக்கில் எடுத்துக்கணும். நம்ம பிறந்த ஜாதகத்தில் நம்ம லக்னம் என்ன, சனி பகவான் எப்படி இருக்கார். இன்னொன்று, இப்போ வந்து உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல நேரம், எந்த முயற்சியும் ஈடுபடலாம். நீங்கள் எவ்வளவு கோடி கடன் வாங்கினாலும் சரி, அடுத்து வரக்கூடிய ஒரு 2 வருஷத்தில் கடன் அடைஞ்சிடும். நிம்மதி, மனசாந்தி, நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். பிரிஞ்சிருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். டிவோர்ஸ் ஆனவாள்லாம் மீண்டும் சேர்ந்துருவா. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு. நீங்கள் மிதுன ராசியாகவோ அல்லது மிதுன லக்னமாகவோ இருக்கலாம். உண்மையிலே ஒரு நல்ல பீரியடுங்க. இந்த பீரியடை தயவுசெய்து பயன்படுத்திக்குவாங்க. கல்வியில மாணக்கர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி காணப்படும். தாயாரினுடைய உடல்நிலையில சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தாய் வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். கடன் பிரச்சனை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் இந்த வருஷம் கன்ஃபார்ம், சந்தேகமே வேண்டாம். அப்போது பரம்பரை சொத்துக்கள் அது சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் ரொம்ப ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் யார் என்னன்னே தெரியாது, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும், உபதொழில் ஆரம்பிக்க முடியும். தொழில் சம்பந்தமாக ஏதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அதெல்லாம் இருந்ததுன்னா சரியாயிடும். நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. தொழிலை வந்து நிறைய பிரான்ச்சஸ் நிறைய ஓப்பன் பண்ணலாம். உங்கள் கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகும். புதிய பார்ட்னர்கள் கிடைப்பாங்க. அப்ராடு நிறைய டிராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தினருக்கெல்லாம் வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். இதுவரைக்கும் பார்க்காத வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இதுவரைக்கும் பண்ணாத சம்பாத்தியம்லாம் உங்களுக்கு பண்ண முடியும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இந்த சனிப்பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்கு. பொதுவாக பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு. மிதுன ராசிக்காரருக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு நல்ல லாபகரமான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அரசியல் துறையினரை எடுத்துட்டோம் அப்படின்னா சொன்னால் தெரிகிற மாதிரியான பதவி கிடைக்கும். நீங்கள் அந்த பதவியை சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரியான பதவிகள் உங்களை தேடி வரும். அது மாதிரி மாணாக்கர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வியில் இருந்த தடைகள் போயிடும், புதிய கல்வி கற்க முடியும். பொதுவாக இந்த பெயர்ச்சியை எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மனோகாரகன், மாத்ருகாரகன், தாயார்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சந்திர பகவானை ராசிநாதனாக கொண்ட கர்க்கடக ராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி அஷ்டமத்து சனி தொடங்குகிறது. எப்போதுமே சமசப்தமம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். சமசப்தம்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, தூய தமிழ்லேயே சொல்லிடுறேன். ஏழாம் இடம், ஏழாம் இடம் ரொம்ப நெருக்கம் அப்படின்னு. இப்போ உதாரணமாக மீன ராசியில் ஒரு பெண்ணு பிறந்திருக்கா, கன்னியா ராசியில் ஒரு பையன் பிறந்திருக்கார். இவ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சமசப்தமம் ரொம்ப நல்லா இருக்கும். எப்போதுமே ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை டிஃபைன் பண்ணிடுவா, அப்புறம் அதற்கான தளர்வுகள் நிறைய இருக்கும், நிபந்தனைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸப்ஷனல் கேசஸ், ஐடியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எக்ஸப்ஷனல் கேசஸ் அப்படிங்கிறது. அப்போது கடக ராசி மகர ராசி, சிம்ம ராசி கும்ப ராசி, இதில் இருக்கிறவாளுக்கு அந்த சமசப்தமங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வர்றது அப்படின்னா, ஏழாம் இடத்தை, அதாவது எட்டாம் இடத்தை விட ஏழாம் இடம் ரொம்ப ரொம்ப சிரமம். நிறைய கடகராசிக்காரர்களுக்கு போன ஒரு 2.5 வருஷம் ரொம்ப சேலஞ்சபிளாக இருந்திருக்கும். அஷ்டமத்து சனி நினச்சி பயப்படாதீங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் கடக லக்னத்தில் பிறந்து கடக மாதமான ஆடி மாதத்தில் பிறந்து புனர்பூசம் 4ஆம் பாதம் பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமான கடக ராசியில் பிறந்து, இப்போ உதாரணமாக இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்கள் சின்ன சிறு குழந்தைகளாக இருப்பாள், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாள், அவளுக்கு இப்போ சனி திசை நடந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்து இப்படி இருந்தால் கூட எந்த பிரச்சனையும் வராது, கவலைப்படாதீங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, இது ஒரு பழமொழி. அப்போதே நான் சொன்ன மாதிரி தான், ஒரு நம்ம ஜோதிடத்தை எடுத்துனோம்னா ஒரு டெஃபினேஷன் கொடுப்பா, அதுக்கு கீழே நிறைய எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்கும். அதனால முதல்ல பயப்படாதீங்க.
சனி பகவானுடைய பார்வை எங்க விழுறது, குரு பகவானுடைய ஸ்தான பலம் பார்வை பலம் எப்படி அமைஞ்சிருக்கு, இதெல்லாம் யோசிக்கணும். சர்ப்ப கிரகங்கள் 3, 9 இருக்காங்க. இதெல்லாம் ஒரு அனுகூலம். முதல்ல நாம் அனுகூலமான விஷயங்களை முதல்ல பார்த்துடுவோம். அதன் பிறகு நாம் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல் விஷயம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி என்பது இருக்கும். சிறு சிறு தடைகள் வரலாம், ஆனால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் உங்களுக்கு காணப்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கடகராசி எப்படிப்பட்ட ராசி? சென்சிட்டிவ், சீக்கிரமாக சிரிச்சிருவா, சீக்கிரமாக கோவப்பட்டுருவா, சீக்கிரமாக அழுதுடுவா. குடும்பத்தினர் மீது அதிகமான ஒரு பாசம் இருக்கக்கூடிய ராசி கடகராசி. அப்போ குடும்பத்தாருடன் ஒரு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். பொருளாதாரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சில பிரச்சனைகள் உண்டாகும். அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக நடந்துக்கணும். முக்கியமாக குழந்தைகளுக்கு ஆயுதம், தீ, மின்சாரம் இதில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். தைரியமாக இருக்கலாம். கண்டிப்பாக இது வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கடகராசியில் பிறந்தவா யாருக்கெல்லாம் வீடு, மண், மனை, வாகன அமைப்பு இல்லையோ இந்த அஷ்டமத்து சனியில நீங்க வாங்குவீர்கள். கடன் இருக்கும், சுபகாரியங்களுக்கான கடனா இருக்கும், சுபகாரியங்கள் செய்வதற்கான கடனா இருக்கும். மனசுக்குள்ள ஒரு சின்ன சின்ன எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகலாம், கவலைப்படாதீங்க. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். நிறைய நீண்ட நேரம் கண் விழிச்சு வேலை பார்க்கறது, நேரத்துக்கு சாப்பிட முடியாம வேலை பார்க்கறது, நிறைய அலைச்சல். தொழில் உத்தியோகத்துல ஒரு பேர் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அற்புதமா இருந்தது. பரம்பரை சொத்துக்கள் வருவதில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதில் சம் கேசஸ், கோர்ட்டு வம்பு வழக்கு, அதெல்லாம் சரியாயிடும், அதெல்லாம் சரியாயிடும். எதை எடுத்தாலும் ஒரு வெறுமையான உணர்வு சில பேருக்கு இருந்தது, அதுவும் கண்டிப்பான முறையில் சரியாயிடும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இப்போ எதுல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு வாக்கு கொடுக்கும்போது கவனமாக பார்த்து வாக்கு கொடுங்க. யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க.
ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். வார்த்தை பிரயோகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுட்டு இன்னொருத்தட்ட வேற மாதிரி கன்வே பண்ணுறதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி குழந்தைகளை வந்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் ரொம்ப திட்டாதீங்க, அடிக்காதீங்க, வாக்குவாதம் வேண்டாம். கொஞ்சம் மென்மையாக எடுத்து சொல்லுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கடக லக்னமாக இருந்தாலும் சரி, அல்லது கடக ராசியாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத நீங்கள் எடுத்துக்கணும் ப்ளீஸ். அடுத்தது, மனசுக்குள்ள எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம், அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகலாம். தொழில் உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்களோட இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, உங்களை நம்பி சில பொருட்கள் பொறுப்புகள் கொடுத்துருக்காங்கன்னா அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு நேரம். பொருட்கள் இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க. அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய கஜானாவினுடைய சாவி உங்கள் கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சாவி தொலைஞ்சு போகலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ உங்கள் பொருட்கள் மீது ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இப்போ அப்ராடு ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுடைய பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்கள், பெர்மிட் சம்பந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கணும். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை நான் சொல்கிறது வந்து பொதுவான பலாபலன். நீங்கள் உங்களுடைய ஜனனகால ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கால்குலேட் பண்ணிக்கணும். பெண்களுக்கு இந்த ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா பொதுவாக வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தைரியமாக தன்னம்பிக்கையாக நீங்கள் இருக்கலாம். கலைத்துறையினரை பொறுத்த மட்டில் கடன்கள், புது கடன்கள் நீங்கள் வாங்கி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். சக்ஸஸாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு நல்ல குட்வில் உங்களுக்கு நிச்சயமான முறையில் வந்து சேரும். அரசியல் துறையினரை எடுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் வரலாம். கொஞ்சம் நீங்கள் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மாணக்கர்களை எடுத்தணும் அப்படின்னா கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் விலகும். அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் வெளியில் போய் படிக்கிற மாதிரியான சில சூழல்கள் சில பேருக்கு உண்டாகலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை Anandajothi சேனலுடன். நன்றி, வணக்கம்.